ஒரு கவர்மெண்ட் ரீதியா யாருமே எதுவுமே பண்ணல, கட்சி ரீதியா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வந்து டிஎம்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, அவரு கொண்டு போய் கொடுக்குறாங்க. நீங்க 40 வருஷமா நான் இங்கே தான் இருக்கிறேன். கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. என் சொந்த வீடு இங்க இருக்குது.
ஏன்னா அந்த மாதிரி எடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.
ஐயோ,
இங்கே வாங்க.
என் பாட்டி தான் எங்க அம்மாவை யாரை கேட்டு தூக்குனாங்க. நான் இங்கே தான் இருக்கிறேன். அப்ப உங்களுக்காக மட்டும் தான் பண்றீங்களா?
டிஎம்கேக்கு மட்டும் இங்க நான் பொதுமக்கள் கேட்கறாங்கன்னு தான் எழுதி தரோம், தி.மு.க காப்பல.
டிஎம்கே பொதுமக்கள் கேட்கறாங்க, நீங்க பண்ணலையே. ஒரு கவர்மெண்ட் ரீதியா யாருமே எதுவுமே பண்ணல, கட்சி ரீதியா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன வந்து டிஎம்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு, அவரு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அந்த அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்றாங்க. நான் இங்கே தான் குடியிருக்கேன். என் வீட்டில் இருக்கிறவங்க கேகே நகர்ல வந்து இது பண்ணி வச்சிருக்கேன். நான் இங்க 40 வருஷமா நான் இங்கே தான் இருக்கிறேன். எங்க பாட்டி எல்லாருமே இங்கே தான் இருக்காங்க.
ம்.
ஏடிஎம்கே இருக்கிறவங்க மட்டும் வந்து அப்படியே ரிஜெக்ட் பண்ணி விட்டுறது. கேட்டதுக்கு என்னன்ட்டாங்க, கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க. இது என்னதான் பண்றது? இதுல ஒரு 147 ஓட்டை வந்து எடுத்திருக்காங்க. இவங்க வீடு வீடா போய் பார்த்தாங்களா? பண்ணலாம்ல, ஏன் அதை மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க? நான் இங்கே தான் இருக்கேன், கேகே நகர்ல தான் இருக்காங்க. என் ஃபேமிலி எல்லாமே கேகே நகர்ல இருக்காங்க. நான் இங்கே மணல்மேட்டில் தான் இருக்கிறேன். என் ரூம் அங்கே தான் இருக்கு. நான் அந்த ரூம் கூட கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். அங்கே இல்லைன்னா பரவாயில்ல.
வீடு.
இது ஏன் இந்த மாதிரி பண்றாங்க? என் சொந்த வீடு இங்க இருக்குது.
ஏன்னா அந்த மாதிரி எடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.
ஐயோ, நீங்க ஆளுகளை கேளுங்க.
இங்கே வாங்க.
ஏசி சார் நீங்க அவர் நேரில் கூட வர சொல்லுங்க, அதையே வர சொல்ல மாட்டேங்கிறீங்க. இங்க இருங்க, இது பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுடைய ஓட்டு, இது எங்க பாட்டி, இது எங்க அக்காவுது, எல்லாருமே இங்கே தான் இருக்கிறோம். என்ன போட்டிருந்தீங்க நீங்க? சொல்லிட்டு இருந்தீங்களா, சொல்லுங்க.
அவருக்கு தெரியாது.
கண்டுபிடிக்க முடியவில்லை. கண்டுபிடிக்க முடியவில்லையாமா? நான் வந்து இங்க இல்ல, நான் Delhi யில் இருக்கிறேன். ஏன்னா வந்து இவங்க கண்டுபிடிக்க முடியல. இவங்க வந்து என்னை வந்து கண்டே பிடிக்க முடியலையாமா. நான் ஏன்னா இங்க இல்லையாமா. கோயம்புத்தூர்ல வந்து ஒரு 4 ஓட்டு இருக்குது, அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இது யார் பண்ணது? அது வந்து டிஎம்கே காரங்க ஓட்டுங்கிறனால அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அவங்க பக்கத்துல நின்று பேசி எல்லாமே கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. இங்க ஏடிஎம்கே காரங்க ஓட்டுனா வந்து இவங்க வந்து ஆகாதவங்களா? சொல்லுங்க சார்.
147 என்ன ஆப்ஷன் பண்ணலாம் சொல்லுங்க. இதை கேன்சல் பண்ண முடியுமா? எங்களுக்கு தேவை என்ன தெரியுங்களா? இந்த ஃபார்ம் வேணும்.
வேறுங்க, இது எங்க கம்பெனியில வேலை செய்யற அல்லிமுத்துங்கிறவரு, இவருடைய ஓட்டை எதுக்கு எடுத்தாங்க?
இந்த ஃபார்ம் மறுபடியும் வேணும். எங்களுக்கு வந்து இதே ஃபார்ம் வேணும் சார். ஃபார்ம் 6 எல்லாம் நாங்க சேர்த்த மாட்டோம்.
இவர் வீடு இங்கதான் இருக்குது. இந்த யார் யார் இருக்காங்கன்னு சொல்லுங்க பாக்கலாம். நான் ஒவ்வொருத்தங்க பேரு வீட்டை கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். அவங்களால காமிக்க முடியுமா? டிஎம்கே காரங்க சொல்ற ஓட்டை மட்டும் நீங்க போட்டுக்கிறீங்க.
சார், இது ஏன் நீக்கி விட்ருக்கீங்க?
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா. நான் வெளியூர்னு எழுதி கொடுத்துருக்கோம் நாங்க.
ஆனா இருங்க, உனக்கு
சார், இது ஏன் நீக்கி விட்ருக்கீங்க? அன்ட்ரேசபிள்னு போட்டிருக்கீங்களே, என்னாச்சு?
சொல்லுங்கண்ணா. இப்ப எங்கிட்ட எங்கிட்ட ஒண்ணு சொன்னீங்கல்ல, நீங்க எங்கிட்ட சொன்னா நீங்க சொல்லுங்க.
இருங்க, நீங்க சொல்றதே சார் இங்க பாருங்க. நீங்க ஒன்றும் வேணாம் சார். நான் போட்டோவோட ஆதாரத்தோட தான் சொல்றேன். நான் இங்க பாருங்க, இது எல்லாம் வெளியூர் நான் போட்டு கொடுத்துருக்கேன், இடமாற்றம்னு போட்டு கொடுத்துருக்கேன். இது எப்படி கொடுத்தாங்க சொல்லுங்க.
அவங்க நேர்ல வந்துட்டாங்களா?
இல்ல, அவங்களுக்கு வீடு இல்லை.
அவங்க நேர்ல வந்தாங்களா இல்ல டிஎம்கே காரங்க நேர்ல வந்தாங்களா?
இருக்குங்க ஒரு நிமிஷம். அவங்க வந்து வாடகை வீட்டுல குடிக்கிறாங்க. அவங்களுக்கு இங்க குடி இல்லை. அவங்களுக்கு போன் பண்ணி வர சொல்லி சொல்லிட்டாங்க. சொந்த வீட்டு
அண்ணா, எனக்கு 1000 ஓட்டு இருக்கு. 1000 ஓட்டு
1000 ஓட்டு இருக்கு, 2000 ஓட்டு இருக்கு. உங்களுடைய வேலை அதுதானே. 1 லட்சம் ஓட்டா தான் அதானே உங்க வேலை. கத்தாதீங்க இல்ல, கத்தாதீங்க இல்ல. ஏன் யார கேட்டு கேன்சல் பண்ணீங்க?
அதுதான் பிரச்சனை.
என் ஓட்டு யார கேட்டு கேன்சல்? என் ஃபேமிலியில யார்
எங்கிட்ட கேட்க கூடாது.
215 ஆள் இருந்தா ஏன் இங்க வந்து நான் கத்திட்டு இருக்கேன்? எல்லாம் ஓடிட்டாங்கன்னு சொல்லி தான் இங்க வந்து கத்திட்டு இருக்கிறேன். அவங்க போன் பண்ணி கூப்பிட வேண்டியதானே? என் பாட்டி தான் எங்க அம்மாவை யாரை கேட்டு தூக்குனாங்க. நான் இங்க தான் இருக்கிறேன், நான் இங்க தான் இருக்கிறேன். என் பாட்டி தான் எங்க அம்மாவை யாரை கேட்டு தூக்குனாங்க. அப்ப உங்களுக்கு மட்டும் தான் பண்றீங்களா?
டிஎம்கேக்கு மட்டும் இங்க நான் பொதுமக்கள் கேக்குறாங்கன்னு தான் எழுதி தரேன். திமுக சாப்பிடல. அண்ணா திமுக போட்டு எழுதி கூட. நீங்க தான் பிரச்சனை பண்றீங்க, நீங்க தான்
எடுத்துட்டு போறீங்க. சரி அண்ணா, இதில் வந்து இந்த ஓட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு எல்லாம் வீடு வீடு போய் பார்க்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பின்னாடி இங்கே சேரை போட்டு உட்காந்துட்டு இங்கேயே உட்காந்து இந்த டிஎம்கே காரங்க கூட சேர்ந்துட்டு அதை இதையும் பண்ணிக்கிட்டு இவங்க பாட்டு எங்களுக்கு தேவையான ஓட்டை மட்டும் எடுத்து எடுத்து வச்சுக்கிறாங்க. ஆனால் வந்து எங்களுடைய ஓட்டு, என்னுடைய ஓட்டு பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாங்க. இந்த அங்கே பாருங்கள், அந்த டீச்சர் அம்மாலாம் இங்கே தான் நின்று வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே நின்று வேலை செய்கிறாங்க. கேட்டதுக்கு இங்கே வந்து பேசாதீங்க, இங்கே எதுக்கு நின்று பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ மொத்தம் 143 ஓட்டு பார்த்தீங்கன்னா 215 இருக்க ஓட்டு எல்லாமே எடுத்துட்டாங்க. அது வந்து கேட்டால் வந்து எங்கேயுமே கிடைக்கல, அது எங்கே இருக்காங்கன்னு தெரியலங்கிறாங்க. எங்கள் பாட்டி தான் எங்கள் அம்மாவது இதை கையிலேயே வச்சுட்டு இருக்கிறேன். இதான் எங்கள் பாட்டி இங்கே இருக்கிறாங்க, எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறாங்க. வேணா அவங்களே வர சொல்கிறேன். ஓட்டு அப்போ ஒன்றைக்கு ஒன்று இது பண்ணி கொடுத்துருவாங்களா? இது கேட்டால் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, திருப்பி இருங்க நான் வந்து இவர்கிட்ட சொல்லி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக இதை சொல்லணும்? இங்கே இருக்கவங்கள போய் வீடு வீடாக போய் கண்டுபிடிச்சா பரவாயில்ல, இவங்க எங்கெங்கேயோ ஒரு இடத்துல நின்றுட்டு பேசிட்டு போயிடுறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணுறது? என் வீட்டில் 2 ஓட்டு போச்சு, இப்போ அந்த ஓட்டு யார் வாங்கி தரீங்க? அது 143 போனது இல்லாமல் இதில் என்னென்னா, விஜயமங்கலத்தில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு இங்கேருந்து போயிருக்கு டேரெக்டாக. கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு போயிருக்கு. ஏன் அதுக்கு ப்ரூஃப் இருக்குது, அதுக்கு நான் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் இங்கே தான் இருக்கோம், மணல்மேட்டில் தான் இருக்கேன். என் வீட்டை காமிக்கிறேன், என் வீட்டை காமிக்கிறேன்.
நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணி வெளியூர்
நான் இல்லை வெளியூராக இருந்தால் சரி சொல்லுங்கள், நான் இங்கே தான் இருக்கேன். வாங்க, ஒரு 10 நிமிஷம் தான், இங்கே வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் என் வீடு, நான் அதை கூட காமிக்கிறேன். அது ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? அது ஏன் தூக்கணும்? கேட்டால் வீடு வீடு போய் பண்ணுங்கிறாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இங்கே தான் டேபிள் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீட்டு வீட்டுக்குலாம் யாருமே போகவே கிடையாது. வீட்டு வீட்டுக்கு போயிருந்தா என் ஓட்டு எடுத்தவங்களுக்கு எங்கள் பாட்டி தான் எங்கள் அம்மாவது எடுக்க தெரியாதா? வீட்டு வீட்டுக்கு போனாங்கன்னா சரிங்களா. என் பேர் பாலாஜி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.